அதிமுகவில் மன்னிப்பு கேட்க பன்னீர்செல்வம் மனம் மாறுகிறாரா? சாரி, எடப்பாடி பழனிசாமி மனம் மாறுகிறாரா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்துல அதிமுகவில் பகிரங்கமாக இருவிதமான அணிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மோதல் போக்குகள் அப்படின்றது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் அவ்வப்போது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே அதிமுகவில் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு, ஏங்க சொந்த கட்சியே வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அது அசல் கட்சிக்கார ஒருத்தன் அழிச்சிட்டு அவனும் வெளியே போயிட்டான் அப்படின்னா சொந்த கட்சியை இழந்துகிட்டு வராரு நம்முடைய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் எப்படி பார்த்தாலுமே டெஃபினெட்லி அனைத்துமே வந்து மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றமடைய வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இருக்கு. அந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து மாற்றம் அடையும். அப்படி மாற்றமடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட மாற்றங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதும் இங்க வந்து நம்மள சொல்ல முடிகிறது. ஓகேங்களா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்டு மனம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு பன்னீர்செல்வம் தள்ளப்பட்டார் என்றால் இன்னமும் பெருமளவு மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம் அதிமுகவில். காரணம் என்னன்னா, பிஜேபியை நம்புற மாதிரி ஐடியாலஜிகளையே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதான். பன் யாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி எனக்கு தேவையே இல்லை, நான் பிஜேபி கூட கூட்டணியும் வேணாம், ஒரு வெங்காயமும் வேணான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாராம். காரணம் என்னன்னா, வேணாம் கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம், ஒன்றுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோ யூஸு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கினாரா என்ன அப்படின்றது தெரியலை. அதிமுகவில் மன்னிப்பு கேட்டு, ஓகேங்களா, இழந்த தலைவர்களை அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு சில சூழல்களில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தள்ளப்படலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் உட்பட நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக நிறைய விதமான மாற்றங்களின் அடிப்படையில் அனைத்தும் முன்னேறும் அப்படின்றத நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிமுகவில் அணிமாறக்கூடிய நிகழ்வுகள் எதன் அடிப்படையில் எதன் எதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும் அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் பல்வேறு விதமான திருப்பத்தை முடிவுகளுக்கு பிறகு தரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.